Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அவினாசி ரோடு புதிதாக கட்டப்பட்டுள்ள மேம்பாலம். சுமார் பத்து புள்ளி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற மேம்பாலம் இது. ரெண்டாயிரத்தி பதினாறு அதிமுக ஆட்சியில் அடிக்கல் நாட்டப்பட்டு கட்டுமான பணிகள் நடைபெற்று கொண்டிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்து வந்த திமுக ஆட்சி இது வந்து கண்டினியூ பண்ணாங்க. தமிழகத்தில் இருக்கிறதுல நீளமான பாலம் என்ற பெருமையை பெற்ற கோ கோவை மாவட்டம் கோயம்புத்தூர். அதாவது அறுநூற்றி பத்து மின் விளக்குகள், முந்நூற்றி ரெண்டு தூண்கள் அமைக்கப்பட்ட ஒரு மேம்பாலம் தான். எங்கேயுமே கிடையாது கோயம்புத்தூரில். இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி ஒரு கோடி செலவில் பண்ணிக்கிறாங்க. இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. எங்கேன்னா நீலம்பூர் அந்த அவினாசி ரோடு பைபாஸ் டச் பண்ணுற மாதிரி இணைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒர்க் நடந்துட்டு இருக்குது. இது பத்து புள்ளி எட்டு கிலோமீட்ரு. இந்த இடத்துல அஞ்சு இடத்துல வந்து இறங்கலாம். அதாவது P S G college, Kovai medical, Aravind hospital, Hope college, Peelamedu, அஞ்சு இடத்துல இறங்கலாமல் ஏறுற அளவுக்குமே பண்ணியிருக்கிறாங்க. ஃபஸ்ட் கவர்மெண்ட்டு நல்லா பண்ணியிருக்கிறாங்க, ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணிக்கிறாங்க. எதாக இருந்தாலும் நம்ம பாராட்டியே ஆகணுங்க. அதாவது குறை சொல்லக்கூடாது. அதாவது பத்து புள்ளி எட்டு கிட்ட கிலோமீட்டர் அளவுக்கு கிட்டத்தட்ட முந்நூற்றி ரெண்டு தூண்கள், ஆறுநூற்றி பத்து விளக்குன்னா நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நேற்று பார்த்தீங்கன்னா இந்த பத்து புள்ளி எட்டு கிலோமீட்டர் அளவுக்கும் பூ அலங்கரிச்சிருக்கிறாங்க. இதே பார்த்துக்குங்க. கோவை மக்களின் டிராஃபிக்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எங்கே சொல்லுவீங்கன்னா, ஒன்று வந்து நம்ம கோயம்புத்தூர் கிராஸ்கட் ரோடு கணபதி சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவினாசி ரோடு தாங்க. அவினாசி ரோடு மாதிரி ஒரு டிராஃபிக்கு நீங்கள் எங்கேயுமே இருக்க முடியாது. என்ன காரணம்னா நீங்கள் அவினாசி ரோடு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நீங்கள் கிராஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் ஆயிருங்க. ஏன்னா மெயினாக அவினாசி ரோட்டில் தான் சேலம் வந்து உங்களுக்கு சென்னை எல்லா பஸ்ஸும் அந்த ரோட்டில் தான் போகுது. ஆனால் நீண்ட நாள் கனவாக இருந்தது. அந்த கனவை ஆட்சியாளர்கள் நிறைவேற்றியிருக்கிறாங்க. அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. இதில் ரெண்டு மூணு ஸ்பீடு பிரேக் ஸ்பீடு பிரேக் போட்டால் நல்லாயிருக்கு. அதாவது வரவங்க பூரா அசுர வேகத்தில் தான் வர்றாங்க. மித வேகம் மிக நன்றுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம கடைபிடிக்கிறதில்ல. மொத்தத்தில் கோவை மக்களின் நீண்ட நாள் கனவான அவினாசி ரோடு பாலம் பயன்பாட்டிற்கு வந்து வந்திருக்கிறது. அதில் நான் வந்து ஒரு நைட்டு வீடியோ எடுத்தேங்க. நைட்டு வீடியோ எடுக்கும்போது என்ன பிரச்சனைனா சில பி பில்டிங்கெல்லாம் தெரியாது. ஆனால் பில்டிங் தெரியாட்டியும் பரவாயில்ல, ரோட்டை பார்த்துங்க எப்படி கட்டிக்கிறாங்க. பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க, நல்லா பண்ணியிருக்கிறாங்க.
கோவை மக்களுக்கு கொஞ்சம் வாகன டிராஃபிக் கொஞ்சம் கம்மியாக இருங்க. நேராக போனீங்கன்னா நேராக கோல்டு வில்ஸுங்கிற இடத்துல இறங்கிடலாம். பத்து புள்ளி எட்டு கிலோமீட்டரை கிட்டத்தட்ட எட்டு நிமிஷத்தில் அடையலாம். எங்கேயுமே நீங்கள் நிற்க வேண்டியது இல்லைங்க, எங்கேயுமே நிற்க வேண்டியதில்லை. வண்டி எடுத்துட்டிங்கன்னா நேராக எங்கேயுமே நிற்க வேண்டியதில்லை. இது வந்து இந்த தீபாவளி சமயத்தில் ஓப்பன் பண்ணனால மக்கள் வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா இந்த தீபாவளி சமயத்தில் நீங்கள் ஒரு ஏதாச்சும் துணி கடைக்கு போகிறதுக்கு காரோ பைக்கோ எடுத்துட்டிங்கன்னா ஆனால் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆயிரு. துணி கடையில் ஒரு நாலு மணி நேரம் வெறுத்தே போயிடுவீங்க. துணியை எடுக்கிற ஆசை விட்டு போக. அந்த சமயத்தில் இந்த அவினாசி ரோடு பாலத்தை ஓப்பன் பண்ணி விட்டு ஆட்சியாளருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். ஆயிரத்தி எழுநூற்றி ஒரு கோடியில் அமைக்கப்பட்ட இந்த பாலம் இனியும் எக்ஸ்டெண்ட் பண்ண பண்ண பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது எங்கன்னா நீலம்பூர் வரைக்கும். நான் நேற்று சொன்ன மாதிரி பதினாறு கிலோமீட்டர் சொன்னால் அதோட கால்குலேட் பண்ணி தான் நான் சொல்லியிருக்கிறேன். இது வந்து பத்து புள்ளி எட்டு கிலோமீட்டர் போட்டுருக்குறாங்க. நீலம்பூர் நீங்கள் விரிவாக்கம் பண்ணும்போது நான் சொல்கிறேன் பதினாறு கிலோமீட்டர் வந்துடும். இந்த வீடியோ வந்து நீங்கள் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அவினாசி ரோடு பாலம் வந்து பயன்பாட்டுக்கு வந்ததில் எல்லா மக்களுக்கும் நல்ல மகிழ்ச்சி. ஏன்னா நிறைய பேர் நேற்று வந்து வீடியோ எடுக்கிறதா நிறைய பேர் போயிருந்தாங்க. என்ன காரணம்னா அவ்வளோ ஒரு ரொம்ப நாள் கனவு அவினாசி ரோடு பாலம் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனால் தீபாவளி சமயத்தில் ஓப்பன் பண்ணியிருக்கிறத பொதுமக்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மெயினாக உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் ஹைடெக் சிட்டின்னா டைட்டில் பார்க்லேருந்து IT park வரைக்கும் பூரா பீளமேடு தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்புரம், அதுக்கப்புறம் கோயம்புத்தூர், இந்த மூணு தான் ஹைடெக் சிட்டி. ஆனால் IT park control பூரா பார்த்தீங்கன்னா இந்த பீளமேடு ஓப் காலேஜு. அப்புறம் சென்னை போகிறவங்க இருந்தாலும் சரி, சேலம் போகிறவங்க இருந்தாலும் சரி, ஓசூர் போகிறதா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் அவினாசி அவினாசி ரோடை கடக்காமல் நாம் போக முடியாது. அப்போ வந்து டிராஃபிக்கு ரொம்ப நாள் மைண்டில் வச்சுருப்பாங்க. எந்த கவ பல கவர்மெண்ட் வந்துருக்குது. ஆனால் இது வந்து நிறைவேற்றிருக்க ஆட்சியாளர்கள் பாராட்டுக்கள். உண்மையுமே நல்ல பயன்பாட்டுக்கு வந்ததுக்கு இதுக்கு ஜிடி நாயுடு பேர் அவர்கள் வச்சுருக்கிறாங்க, அவங்களுக்கும் பாராட்டுக்கள். அந்த இதை பற்றி அந்த பேரை பற்றி நான் பேச உள்ளே வரலிங்க. மொத்தத்தில் இந்த பாலம் ஓப்பன் பண்ணி விட்டதுனால் பொதுமக்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா அதாவது நீங்கள் ஓப் காலேஜ் போகிறாப்புல இருந்தால் ஒரு ரெண்டு செகண்டில் போயிடலாங்க. ஆனால் நார்மலாக நீங்கள் போனீங்கன்னா அரை மணி நேரம்லாம் வர முடியாது. பல சிக்னல், இது எந்த விதமான சிக்னலும் இல்லைங்க. ரெண்டு பக்கம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் போகிற பக்கம் பார்த்தீங்கன்னா பூரா I T park, building, construction work, இந்த மாதிரி இடத்துல தான் இந்த பாலம் அமைக்கப்பட்டிருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பா அதாவது பார்க்கெட்டு பக்கத்தில் ஏற ஆரம்பித்தேன். ஆனால் கோல்டு வின்ஸு பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ரெண்டு நிமிஷத்தில் போயிட்டேன். ஏன்னா நான் கொஞ்சம் நாற்பதுக்கு மேலே போக மாட்டேன். அதனால் அந்த வேகத்தில் போனதுனால இந்த வீடியோ எடுக்க போ எடுத்தேன். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இரவில் வந்து பயணம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் நல்லா இருக்குங்க, அட்டகாசமாக. என்ன அது என்ன ஒரு மைனஸ்னால் பில்டிங் தெரியாது. பில்டிங் தெரியாட்டி பரவாயில்ல, ரோடு நல்லா நீட்டாக தெரியுது. நை இரவில் பயணம் செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேக்ஸிமம் இரவில் தான் அதிகமாக பயணம் பண்ணுவேன், பகலில் பண்ண மாட்டேன். பகலில் பண்ண என்ன காரணம்னா டிராஃபிக் அதிகம், வெயில் ஓவரு. ஏன்னா இந்த வெயில் வாட்டி வதைக்குது. இந்த சீசனில் இந்த வெயில் நான் எதிர்பார்க்கவே இல்லை. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியும் போகுது. பொதுவாக கனரக வாகனம் கனரக வாகனங்கள் இது வந்து கொஞ்சம் அனுமதிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரோடு கொஞ்சம் டேமேஜ் ஆயிருன்னு நினைக்கிறேன், என்னோடய கருத்து. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்கிறாங்க பாலம். அதாவது ஆயிரத்தி எழுநூறு கோடியில் முந்நூற்றி ரெண்டு தூண்கள், ஆறுநூற்றி பத்து விளக்குகள். இந்த ஆறுநூற்றி பத்து விளக்குமே நைட்லேருந்து காலையில் வரைக்கும் எரியும்னா கரண்ட் பில் எவ்வளோ நீங்களே கால்குலேட் பண்ணி பாருங்கள். அதெல்லாம் பொருட்படுத்தாமல் மக்களோட மகிழ்ச்சிக்கு வேண்டி பாலம் ஓப்பன் பண்ணி விட்ட அரசுக்கும் ஆட்சியாளருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மொத்தத்தில் பாலம் வந்து பயன்பாட்டுக்கு வந்ததில் அனைத்து வித மக்களுக்கும் அனைத்து வித தரப்பினருக்கும் மகிழ்ச்சியாக தான் இருக்குங்க. யாரும் வந்து குறை சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு மூணு இடத்துல ஸ்பீடு பிரேக் போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன எதனால் நல்லதுன்னு நான் சொல்கிறேன்னா, அதாவது வேக அசுர வேகத்தில் வரும்போது போயிட்டே இருக்கிறாங்க. விஸ்குன்னு ஸ்பீடு பிரேக் இருந்துச்சுன்னா மெதுவாக போவாங்க, அதுதான் காரணம். அது பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். மொத்தத்தில் அவினாசி ரோடு பாலம் அதாவது தமிழகத்தின் அதிகமான நீளம் என்ற பெருமையை பெ பெற்றிருக்கிறது. அதாவது பதினேழு புள்ளி இருபத்தஞ்சு அகல நீ மீட்டர் கொண்ட பாலம் தான் இது. அதாவது த தமிழ்நாட்டுக்கு அது கோயம்புத்தூருக்கு ரொம்ப ரொம்ப பெருமை. என்ன காரணம்னா பத்து புள்ளி எட்டு கிலோ கிலோமீட்டர் அளவுக்கு எந்த ஒரு பாலம் கிடையாது. இதுதான் முதல் தடவை. அதை வந்து அமைத்த அரசுக்கும் ஆட்சியாளருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு பாலம் தமிழகத்தின் நீளமான பாலம் என்ற பெருமையை பெற்றது. இன்னும் வந்து நீலம்பூர்லேருந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அதோட லென்த்து பார்த்தீங்கன்னா பதினாலு கிலோமீட்டருக்கு வந்துடும். அது லென்த்து பண்ணுறதுக்கு எப்படி இருந்தாலும் இன்னொரு ரெண்டு வருஷம் ஆயிரும்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் இது இந்த பாலத்தோட edge gold wins gold wins வந்தாச்சுங்க. அதாவது கோயம்புத்தூரில் ஆரம்பித்து கோல்டு வின்ஸு, அப்புறம் இப்போ மறுபடியுமே அந்த சர்வீஸ் ரோட்டில் இதை சர்வீஸ் ரோடு மேலே பாலம், இது கோல்டு வின்ஸுங்க. மறுபடியும் you turn பண்ணால் மறுபடியும் நாம் அந்த சர்வீஸ் ரோட்டுக்கு போகலாம். மொத்தத்தில் ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்கிறாங்க. நல்லா கவர்மெண்ட்டு நல்லா சிறப்பாக இந்த பாலத்தை கட்டி முடிச்சிருக்கிறாங்க.
இது பொதுமக்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மகிழ்ச்சியாக இருக்கும். மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பகலில் எடுத்தால் உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் பகலில் எடுக்கும்போது நிறைய டிராஃபிக் இருக்கும். இரவில் எடுக்கும்போது கொஞ்சம் டிராஃபிக் கம்மி. ஆனால் வீடியோ ஃப்ரீயாக எடுக்கலாம். ஆயிரத்தி எழுநூற்றி ஒரு கோடியில் அமைக்கப்பட்ட பாலத்தின் தமிழகத்தின் நீளமான பாலம் என்ற பெருமையை கோயம்புத்தூருக்கு பெற்றுத்தந்த ஆட்சியாளர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். பாருங்கள், இது வந்து மறுபடியும் ரிட்டன் போயிட்டு இருக்கிற கோயம்புத்தூர் ரிட்டன். அவ்வளோ வந்து டிராஃபிக்கு கீழே வந்து சர்வீஸ் ரோட்டில் டிராஃபிக் இருக்குதுங்க. ஏன்னா நிறைய பேர் கட் ரோட்டுக்குள்ளே போவாங்க. ஆனால் மேம்பாலத்தில் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் கம்மி. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி சமயத்தில் இந்த பாலம் ஓப்பன் பண்ணி விட்டதுனால எல்லா மக்களும் பாராட்டுறாங்க. அனைத்து தரப்பரும் மக்களையும் மகிழ்ச்சியில் மகிழ்ச்சியில் ஆழ்த்திய அரசுக்கு என்னுடைய பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். பாருங்க, முந்நூற்றி ரெண்டு தூணுங்க. முந்நூற்றி ரெண்டு தூணுன்னா நினச்சி பாருங்கள் எப்படி கட்டணுங்க. ஆறு வருஷமாக கட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஓகே, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பார்க்கலாம், பிடிக்கலினா தாராளமாக வெளியே போகலாம். ஓகே, வணக்கம்.